அவர் வீட்ல இல்ல, நீங்க வாங்க. சுகுமாருடன் ராணி சித்ரா உல்லாச வீடியோ. பிறகு? தொழிலதிபர்களுடன் நெருக்கமாக இருந்து அதை வீடியோவாகவும் எடுத்து மிரட்டி பணம் பறித்து வந்த முன்னாள் காவலர்கள் ரவுடி கும்பலை நெருங்கத் தொடங்கி இருக்கிறது பழனி காவல்துறை. 3 பேர் கைது செய்யப்பட்டிருக்கும் இந்த செக்ஸ் மோசடி விவகாரத்தில் ரகசிய வீடியோ எடுத்த முறையும் அதன் பின்னால் நடந்திருக்கும் சதியும் பகீர் கிளப்புகின்றன. திண்டுக்கல் மாவட்டம் பழனியைச் சேர்ந்தவர் சுகுமார். ஃபைனான்ஸ் தொழில் செய்து வரும் இவர் அதே திண்டுக்கல் மாவட்டம் நேதாஜி நகரைச் சேர்ந்தவர்கள் ராணி சித்ரா, நாராயணன், துர்க்கைராஜ். ராணி சித்ரா காவல்துறையில் சில காலம் பணியாற்றி விருப்ப ஓய்வு பெற்றுள்ளார். சுகுமார் ராணி சித்ராவிற்கு 5 லட்சம் ரூபாய் வட்டிக்கு பணம் கொடுத்திருக்கிறார். வட்டி வசூலுக்கு சென்றபோது அவருக்கும் ராணி சித்ராவுக்கும் இடையே பழக்கம் ஏற்பட நாளடைவில் இருவரும் நெருக்கமாகி இருக்கின்றனர். வீட்டில் யாரும் இல்லை, நீங்க வாங்க என்று சுகுமாரை அழைத்த ராணி சித்ராவின் வீட்டிற்கு சென்றபோது அங்கு நாராயணனும் துர்க்கை ராஜும் இருந்திருக்கின்றனர். நால்வரும் ஒன்றாக அங்கேயே மது அருந்தி இருக்கின்றனர். மது அருந்தியது மட்டுமல்லாமல் ராணி சித்ராவுடனும் நெருக்கமாக இருந்திருக்கிறார் சுகுமார். அதை துர்க்கைராஜ் வீடியோ பதிவு செய்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் தன்னுடன் தனிமையில் இருந்ததை ரகசிய கேமரா மூலம் வீடியோ எடுத்து நகையும் பணமும் கேட்டு ராணி சித்ராவும் அவருடைய கூட்டாளிகளான நாராயணன், ரவுடி துர்க்கைராஜ் ஆகியோரும் மிரட்டுவதாக பழனி நகர காவல் நிலையத்தில் புகார் அளித்திருக்கிறார் சுகுமார். பணம் தராவிட்டால் இந்த வீடியோவை தன் வீட்டில் உள்ளவர்களுக்கு அனுப்பி விடுவதாகவும் மிரட்டியுள்ளனர். அதைத் தொடர்ந்து ராணி சித்ராவை கைது செய்த போலீஸ் இந்த செக்ஸ் மோசடி பின்னணியில் உடந்தையாக இருந்த மேலும் இருவரை கைது செய்திருக்கிறது. இந்த நிலையில் ராணி சித்ரா பழனி நகரில் ஃபைனான்ஸ் தொழில் செய்பவர்களை குறிவைத்து ஆசை வார்த்தை கூறி நெருக்கமாக பழகி பின்னர் தனிமையில் இருப்பதை வீடியோ எடுத்து மிரட்டி பணம் பறித்து வந்துள்ளார். பழனியைச் சேர்ந்த ஃபைனான்ஸ் தொழில் செய்யும் சுகுமார் என்பவர் ராணி சித்ராவின் வலையில் விழுந்து பல லட்சம் ரூபாயை இழந்த நிலையில் மீண்டும் மீண்டும் பணம் கேட்டு ராணி சித்ரா மிரட்டியதால் பழனி நகர காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். அந்த புகாரில் ராணி சித்ரா மற்றும் நாராயணன், துர்க்கைராஜ் ஆகியோர் சேர்ந்து தன்னை மிரட்டி 10 லட்சம் ரூபாய் பணம் கேட்பதாகவும் தர மறுத்தால் ராணி சித்ராவுடன் நெருக்கமாக இருக்கும் வீடியோ மற்றும் புகைப்படங்களை சமூக வலைதளங்களில் பதிவேற்றி நற்பெயரை கெடுத்து விடுவதாகவும் கூறி மிரட்டியதாக புகாரில் தெரிவித்துள்ளார். புகாரை பெற்ற பழனி நகர காவல்துறையினர் நாராயணன், துர்க்கைராஜ் இருவரையும் பிடித்து விசாரணை செய்துள்ளனர். அப்போது ராணி சித்ராவை ஆண்களிடம் நெருக்கமாக பழக வைத்து பின்னர் போட்டோ வீடியோ எடுத்து மிரட்டி பணம் பறித்தது தெரியவந்துள்ளது. நாராயணன், துர்க்கைராஜ் இருவரையும் பிடித்த போலீசார் அவர்களின் செல்போனில் இருந்த வீடியோக்களை பறிமுதல் செய்தனர். தொடர்ந்து நடத்திய விசாரணையில் பைனான்சியர் சுகுமார் போன்ற பல பேரிடம் ராணி சித்ரா மிரட்டி பணம் பறித்ததும் பெயருக்கு களங்கம் ஏற்படும் என்பதால் பலரும் பயந்து போலீசில் புகார் தெரிவிக்காமல் ராணி சித்ராவிடம் பணத்தை கொடுத்துவிட்டு வெளியே செல்ல முடியாமல் இருந்ததும் போலீசாரின் விசாரணையில் தெரியவந்துள்ளது. துர்க்கைராஜ் மீது ஏற்கனவே 2 கொலை வழக்குகள், அடிதடி, கட்ட பஞ்சாயத்து உள்ளிட்ட வழக்குகள் நிலுவையில் உள்ளது. பழனியில் ரவுடித்தனம் செய்து வந்த துர்க்கைராஜை ராணி சித்ரா பைனான்சியர்களை மிரட்ட பயன்படுத்தியதும் போலீசார் விசாரணையில் தெரியவந்தது. இந்த நிலையில் வீடியோ எடுத்து மிரட்டி பணம் பறித்த ராணி சித்ரா, நாராயணன், துர்க்கைராஜ் ஆகிய மூவர் மீதும் வழக்கு பதிவு செய்த போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.